விஜய் அவர்களை prashanth kishor சந்திச்சிருக்காரு. முன்பே ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது. ஆனால் இந்த சந்திப்புல நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதெல்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோரையும் வச்சுக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனாவையும் வச்சுக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமியும் வச்சுக்கிறாரு. எப்படி ஒரு குழப்பத்துல இருக்காருன்னு பாக்குறதா, இல்ல அதிபலமா இருக்காருன்னு பாக்குறதா?
3 பேரும் 3 ஐடியாவை கொடுத்து 3 திசைக்கு இழுக்க முடியாது. அப்போ முதல்ல அவங்க 3 பேரும் உட்காந்து பேசணும். விஜயை நாம எதை நோக்கி கொண்டு போகணுங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் வரணும்.
விஜய் தலைமையில் கூட்டணிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஆனா அதிமுக தலைமை கூட்டணியை ஏத்துப்பாரா உங்களுடைய பார்வையில?
இல்லை, கட்டாயமாக ஏற்றுக்கணும். ரெட்டை இலைங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இன்னைக்கு இருக்குது. அந்த ரெட்டை இலை அதிமுக கையில் இருக்குது. அது யார் கையில் இருக்கோ அந்த தலைமையை ஏற்று போவது தான் சரியாக இருக்கும்.
ஆனா அந்த ஒரு அரசியல் வியூகம் சண்டைக்குள்ள ரஜினி என்ற ரசிகர் போர்வையையும் அஜித் என்ற ரசிகர் போர்வையும் பயன்படுத்தி விஜயை எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய இருக்கு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன் நந்தா.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம். நம்ம சந்திக்கிறதை விட அங்கு நடந்த ஒரு சந்திப்பு பெரிதளவில் பேசுபொருளாக மாதிரி இருக்கு. நம்ம விஜய் அவர்களை prashanth kishor சந்திச்சிருக்காரு. முன்பே ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது. ஆனால் இந்த சந்திப்பில் நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதெல்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. என்ன ஒப்பந்தம், என்னதான் பிளான் பண்ணுறாங்க? ஏன்னா prashanth kishor திமுக பக்கம் இருந்தவர், தற்பொழுது அதிமுக பக்கம் இருக்கிறவர், தற்பொழுது தவெக. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, prashanth kishor வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சந்திச்சிருந்தீங்கன்னா அதனுடைய பவரே வேறு. இன்றைக்கி அவரே ஒரு கட்சி ஆரம்பித்து அவரே ஜெயிக்க முடியாத சூழலில் இருக்கார். இருந்தாலும் இந்த தேர்தல் வியூகம்ங்கிறது காமனான ஒரு விஷயமா இருக்குது. இதை இதை பண்ணுங்க, இப்படி இப்படி இருங்க, போடுற டெஸ்க் கோட் முதல் கொண்டு அவங்க சொல்லிடுவாங்க. அதே மாதிரி என்னென்ன போராட்டங்களை நீங்கள் பண்ணணும், எந்த விஷயத்தை தூக்கி முன்னெடுக்கணும், ஸோ இந்த மாதிரி பல கைடு அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் இதே வேலையை செஞ்சுட்டு இருந்தவர் ஒரு பக்கத்தில் இருக்கார். இன்னொரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி. இப்போ இவங்க 3 பேருமே சேர்ந்து இந்த புல்டோசரை வச்சு தள்ளுற மாதிரி நீங்கள் வந்து ஒரு மலையவே பிடிச்சி தள்ளிட்டு போயிடலாம். ஸோ அந்தளவுக்கு 3 பவர்ஃபுல் ஆட்கள் வந்து அவர் கூட வந்துட்டாங்க. அது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. இப்போ ஆக்சுவலாக வந்து விஜய்க்கு இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, இதை எப்படி வந்து அவர் அரசியலாக கொண்டு வர போகிறாரு, அரசியலில் அவர் எப்படி ஜெயிப்பார் அப்படிங்கிற பல கேள்விகள் எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் இப்போ அண்மை காலமாக அவருடைய அந்த மூவெல்லாம் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். முதல்ல வந்து இந்த aadhav arjuna, சிட்டி நிர்மல்குமார் இவங்க மேலெல்லாம் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கும். நீங்கள் விமர்சனங்கள் இல்லாதவர்களே கிடையாது. இன்னொன்று, அவங்க விஜயோட சேரும் பொழுது பெரிய லாட்ரி மாஃபியாவும் விஜயும் ஒன்று சேர்றாங்க, இது பிளாக் டிக்கெட்டு, அது லாட்ரி டிக்கெட் அப்படிங்கிற மாதிரிலாம் பல விமர்சனங்கள் வந்துச்சு. இந்த விமர்சனங்கள் என்னவா இருந்தாலும் விஜய் எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக வச்சுட்டு வெற்றி ஒன்று தான் இலக்கு. இது தொடர்பான விமர்சனங்கள் நிறையா வரும், அதை நம்ம கண்டுக்கக்கூடாதுங்கிறதுல அவர் தெளிவாக இருந்திருக்கிறார். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே அவர் கண்டுக்காமல் அடுத்தடுத்து அவர் வந்து போயிட்டே இருக்கார். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிரசாந்த் கிஷோருங்கிறது. இப்போ prashanth kishor என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கும்ல. வெறும் வந்து உட்காந்து பேப்பரில் வந்து ஒரு ஃபார்முலாவை வகுத்து கொடுத்து இதெல்லாம் பண்ணுங்கன்ட்டு போகிறது அவர் வேலையாக இருக்க முடியாது. அதை தாண்டி சில கட்சிகளோட அவர் வந்து இதை பேச்ச பண்ணுவார், தவெகவை. ஸோ அதுதான் வந்து இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஒன்றும் இல்லை, எல்லாரும் எதிர்பார்த்தது தான். அதிமுக தவெக இது இணைவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இணைவதுன்னா அந்த தேர்தல் கூட்டணி வைப்பதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் இப்போதைய செய்தி, prashanth kishor உள்ளே வந்த பிறகும் கூட.
ஓகே சார், இந்த கூட்டணி குறித்து பேசுவோம். ஆனால் அதுக்கு முன்பு இப்போ prashanth kishor ஒரு கட்சி ஆரம்பித்து தோல்வியை தழுவியிருந்தாலும் இந்த தேர்தல் களத்தில் வெற்றி கண்டவர். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருங்கிற ஒரு டேக்லைனே எவ்வளோ வைரல் ஆச்சு.
ஆமாம்,
அது மாதிரி விஜய் அண்ணா வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாலும் ஒரு ஆச்சரியம் இல்லை. இப்போ மக்கள் மத்தியில் விஜய் அவர்களை அரசியல் தலைவராக கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நிறைய பிளான்களை சொல்லியிருப்பார் இல்லையா சார்? இப்போ விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோரையும் வச்சுக்கிறாரு, ஆதவ அர்ஜுனாவையும் வச்சுக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமியும் வச்சுக்கிறாரு. எப்படி ஒரு குழப்பத்தில் இருக்காருன்னு பார்க்குறதா, இல்லை அதிபலமாக இருக்காருன்னு பார்க்குறதா?
இல்லை அதாவது 3 பேரும் 3 ஐடியாவை கொடுத்து 3 திசைக்கு இழுக்க முடியாது. அப்போ முதல்ல அவங்க 3 பேரும் உட்காந்து பேசணும், விஜயை நாம் எதை நோக்கி கொண்டு போகணுங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் வரணும். இதில் சீனியர் யாருன்னா prashanth kishor தான். அப்போ இவங்க வந்து அவரோடு இணைந்து என்னென்ன பண்ணலாங்கிறது வேணால் டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் ஒருத்தர் வெளியில் வரப்போகிறாருங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அந்த ஒருத்தர் யாராக இருக்கும்? நிச்சயமாக வந்து ஜான் ஆரோக்கியசாமியாக தான் இருக்க முடியும்.
ஜான் ஆரோக்கியசாமி.
ஏன்னா இப்போ aadhav arjuna இப்போ தான் போயிருக்காரு. இன்னொன்று வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார பின்னணி இருக்குது. இப்போ prashanth kishor வந்து தவெகவுக்கு வர்றாருன்னா அவர் என்ன கொஞ்சம் பில்லாக போடுவார். இப்போ அவர் சாதாரணமாகவே 300 கோடிகள் 600 கோடிகள்லாம் சொல்கிறாங்க அவருக்கு. அதை எடுத்து விஜய் எப்படி கொடுக்க முடியும்? ஸோ இந்த கேள்விகள்லாம் இருக்குது. அப்போது பொருளாதார பின்னணி உள்ளவர்கள் தன்னோடு இருக்கும் பொழுது தான் சில விஷயங்கள் இங்கே சாத்தியமாகும். ஸோ அப்படி தான் வந்து ஆதவ அர்ஜுனாவை விஜய் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு உரிய மரியாதை அங்கே கொடுக்கப்படுகிறது. அப்போ இந்த 2 பேர் தான் இங்கே இருப்பாங்கங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்குது. john arokiasamy வெளியில் போயிடுவாருங்கிறது தான் இப்போதைக்கு எல்லாராலும் நம்பப்படுகிற விஷயமாகவும் இருக்குது.
இப்போ ஆல்ரெடி நம்ம prashanth kishor திமுகவை வெற்றி காண வைத்தவர் சார். அதிமுகவில் இப்போ சமீபத்தில் இந்த யார் அந்த சார் ட்ரெண்டானதே இவர் தான் பின்னணியில் இருக்காருங்கிற செய்திகள்லாம் வந்தது. இப்போ விஜய் அவர்கள் இப்போ மார்ச்சில் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. ஜனநாயகன் படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகுன்னு ஒரு தகவல் வந்திருக்கு.
தற்பொழுது இந்த சூழல்ல ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தா இருக்குல்ல, இப்ப விஜயின் சுற்றுப்பயணத்தை வைத்து தான் அந்த தேர்தல் கணக்குகள்லாம் வியூகங்கள்லாம் அமைக்க போகிறார்கள்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, கட்டாயமாக சுற்றுப்பயணம் ஒன்று தேவை தானே. ஏன்னா மக்களை வந்து அவர் சந்திக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. இப்போ நேற்று கூட பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு உட்காந்து ஒரு அரசியல் பண்ணாதீங்க, நீங்கள் வெளியில் வாங்க, முதல்ல பத்திரிகையாளரை சந்திங்க, மக்களை சந்திங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதற்கப்புறமும் ஏன்னா பெரும்பாலும் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் தவெக அப்படிங்கிற ஒரு பார்வையை உருவாக்கிட்டாங்க. இது இன்னும் வந்து தொடர்ந்துகிட்டே இருந்துன்னு வைங்களேன், அவர் மீது இருக்கிற ஒரு பெரிய இமேஜ் வந்து மெல்ல மெல்ல தகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவர் மக்களை சந்திக்க வெளியில் போய் தான் ஆகணும். இந்த வியூகங்கள் எப்படி வகுக்கப்படுங்கிறது தான் இப்போ முதல் பார்வையாக இருக்குது. எங்கெங்கே வந்து மாநாடு நடத்த போகிறாங்க, இந்த மீட்டிங் வந்து முதல்ல இந்த சுற்றுப்பயணம் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கே போய் முடியுது, முதல் சுற்று, அப்புறம் ரெண்டாவது சுற்று எப்படி, இப்படிங்கிறதெல்லாம் பல கணக்குகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதற்கு இவர் ஒரு முக்கியமான திட்டமிடுகிற இடத்துல இருப்பார்.
இப்போ இந்த சுற்றுப்பயணம்ங்கிறது விஜய் அவர்களுமே தன்னுடைய பலத்தை தெரிஞ்சுக்கிற ஒரு இடமா பார்க்குறாரா சார்? ஏன்னா இப்போ விஜய் அவர்களை பார்க்க கூட்டம் கூடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருமே போய் பார்க்க விருப்பப்படுவாங்க. ஆனால் அது வாக்குகளாக மாறுமா மாறுமாங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கு இல்லையா சார்? இப்போ இந்த கூட்டம் ஒரு கடைக்கோடி கிராமம் வரைக்கும் விஜய் போகும்பொழுது விஜய் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்துது, மக்களும் எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்குறாங்கிற ஒரு முடிவில் தான் அவரும் கூட்டணி நிலைப்பாட்டுக்கு வருவாரா? அப்படி வந்தால் விஜய் தலைமையில் கூட்டணிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஆனால் அதிமுக தலைமை கூட்டணியை ஏத்துப்பாரா உங்களுடைய பார்வையில்?
இல்லை, கட்டாயமாக ஏற்றுக்கணும். இப்போ இவ்வளோ தூரம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவர் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்வது தான் சாதுரியமான விஷயமா இருக்கும். ஏன்னா அது வந்து ரெட்டை இலைங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இன்றைக்கி இருக்குது. அந்த ரெட்டை இலை அதிமுக கையில் இருக்குது. அது யார் கையில் இருக்கோ அந்த தலைமையை ஏற்று போவது தான் சரியாக இருக்கும். இனிமே தான் நீங்கள் வந்து ஒரு சின்னத்தையே வாங்க போகிறீங்க. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கறது விஜய்க்கு ஈஸின்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் காலகாலமாக இங்கே இருக்கிற ஒரு சின்னம் அது எல்லார் மனதிலும் பதிந்த ஒரு சின்னம் அதிமுகங்கிறது இத்தனை வருடம். ஏன்னா அதிமுக வந்து இத்தனை வருஷம் ஆண்ட கட்சி. அப்போ அதன் தலைமையில் இயங்குவது தான் சரியாக இருக்கும். பட்டு விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறது நமக்கு தெரியல.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தின் பொழுது அழுகிய முட்டைகளை வைத்து அடிக்க ஒரு திட்டமிட்ட ஒரு கும்பலாக ஒரு செய்திகள்லாம் வெளியாச்சு, பார்த்தீங்களா?
இல்லை, அதெல்லாம் ஏதோ இந்த ஃபன் மெட்டீரியலை தான் நான் பார்க்குறேன். அது வந்து அவங்க பேசுகிற வார்த்தைகள் வக்கரமாகவும் ஆபாசமாகவும் இருக்கிறதுங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இவங்க என்னமோ முட்டையை எடுத்துகிட்டு போய் எங்கள் வரிசையில் நின்று நேரடியாக அவர் முகத்தில் அடிச்சிடலாங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்னொன்று வந்து அப்படிலாம் அது ரொம்ப ஈஸியான விஷயமா இருந்தால் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லா தலைவர்கள் மீதும் முட்டைகள் வீசப்பட்டிருக்கும். அப்போ தொண்டர்கள் சும்மா விட்டுருவாங்களா என்ன? ஸோ அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சும்மா இவங்களுடைய ஆத்திரத்தை தணிப்பதற்காக உட்காந்து ஒரு இடத்துல பேசுகிறாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஸ்பேஸில் பேசுகிறவங்க ஓரளவுக்கு படித்தவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ வந்து ஸ்பேஸுங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு அதில் உட்காந்து ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா, இப்போ சாதாரண ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கடைநிலை தொழிலாளி வந்து அங்கே ஸ்பேஸுக்கெல்லாம் வரப்போகிறதில்ல. இப்போ நான்லாம் போனதே கிடையாது, ஸ்பேஸில் நான் பேசுனதே கிடையாது. அப்போ அங்கே வர்ற அளவுக்கு ஒரு அறிவு இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு படித்தவங்கள தான் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து பேசிக்கலாக நாம் என்ன மாதிரி வார்த்தைகளை அங்கே பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் என்ன இங்கே இவங்க எல்லாம் எப்படி மனநோயாளிகளான்னே நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. ரொம்ப ரொம்ப தரந்தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
இல்லை சார், இந்த இடத்துல தான் இது ஒரு அரசியல் சூழ்ச்சியா? இப்போ விஜய் ரசிகர்கள், ஐ மீன் விஜய் அவர்களை ஒரு தாக்குறாங்க அப்படின்னா அது நிச்சயமா ரஜினி ரசிகர்னோ இல்லை அஜித் ரசிகர்னோ அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு அரசியல் சாயமாக இங்கே ஒரு அரசியல் பிரச்சனையை கிளப்புறாங்கன்னு எடுத்துக்கலாமா? இப்போ ரஜினி ரசிகருக்கு எந்த கோபமும் கிடையாது.
ம் ம்
ஆனால் அந்த ஒரு அரசியல் வியூகம் சண்டைக்குள்ள ரஜினி என்ற ரசிகர் போர்வையையும் அஜித் என்ற ரசிகர் போர்வையும் பயன்படுத்தி விஜயை எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய இருக்குது. உள்ளபடியே அரசியலுங்கிறது அதுதானே. இப்போ வந்து அந்த ஒரு விஷயத்தை திசை திருப்புவதற்கான வேலையாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். அது நீங்கள் சொன்னது கரெக்டான பாயிண்ட் அது. ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன், இப்போ ரஜினி இருக்கார், இப்படி ஒரு விஷயம் பரபரப்பாக போயிட்டுருக்குங்கிறது கட்டாயமாக அவருடைய காதுகளுக்கு போயிருக்கும். அப்போ அவர் என்ன பண்ணணும், என்னுடைய ரசிகர்கள் ரொம்ப கவனமாக இருங்க, தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, நம்முடைய ரசிகர்கள் வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை கேளுங்க, அல்லது அவரவர் விருப்பம் போல் ஒரு முடிவு எடுங்க, இந்த மாதிரி உட்காந்து யாருக்கு எதிராகவும் பேசாதீங்கன்னு ஒரு அறிக்கை ஒன்று அவர் வெளியிடணும். அதே மாதிரி விஜயும் சரி, ஏன்னா விஜய் ரசிகர்கள்னு சொல்லி கொஞ்சம் பேர் இதில் உள்ளே இறங்கி ரஜினி ரசிகர்களோட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இது எல்லாமே குழாயடி சண்டையாக இருக்குது. இந்த எப்பவுமே வாக்குவாதத்தில் வந்து ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா மாற்று கருத்து உள்ளவர்கள் விவாதிக்கப்பட வேண்டியதுங்கிறது அரசியலில் ரொம்ப முக்கியம். அப்போ அது ஒரு ஆரோக்கியமான விவாதமாக இருக்கணுமே தவிர ரொம்ப அசிங்க அசிங்கமான கேவலமான வார்த்தைகளோடு நடக்கிற ஒரு விவாதமாக அது இருக்கக்கூடாது. ஆனால் அது இருக்குது. ஒரு 2-3 நாளாகவே சோசியல் மீடியா வந்து பற்றிக்கிட்டு எரியுது. இதை வந்து கண்டும் காணாமலும் ரெண்டு பேருமே இருக்கிறது வந்து இன்னும் மேலும் பெரிய ஆபத்துகளை தான் விளைவிக்கும். இது என்னென்னா, இதில் வந்து தேவையில்லாமல் குடும்பத்தை இழுத்து, இப்போ நீங்கள் விஜய் குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க, முதல்வருடைய குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க, இது மாதிரி ரஜினி குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ அவர் கேட்குற நிச்சயமாக இவங்க 3 பேருக்கும் அதுக்கு நேரம் கிடையாது இதெல்லாம் கேட்குறதுக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எப்படியோ ஒருத்தர் வந்து இதை கேட்குறாங்க, அவங்க காது கொண்டு போகிறாங்கன்னா அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளோ மனம் வேதனையாக இருக்கும். அதை வந்து இவங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி குறைந்தபட்சம் இப்போ விஜய் இருக்காருன்னா அவருடைய ரசிகர் மன்ற தலைவரோ அல்லது அவருடைய மேனேஜரான ஜெகதீஷையோ விட்டு காவல்துறையில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லலாம். இந்த மாதிரி ஸ்பேஸில் வந்து ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னுடைய ரசிகர்கள்ங்கிற போர்வையில் சில பேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரஜினி கூட தன்னுடைய மேனேஜர் மூலமாக ஒரு கம்ப்ளைண்ட்டை ஒன்று கொடுக்கலாம். பட் அவங்களாம் செய்யணும். நமக்கு ஏன்னு ஒதுங்கி போகும்பொழுது தான் இந்த மாதிரி குப்பைகள்லாம் வந்து உட்காந்து அசிங்க அசிங்கமாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
பொதுவாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடணும், எனது ரசிகர்கள் அப்படி பண்ண மாட்டாங்க, அப்படி பண்ணாங்கன்னா யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஒரு
அவ்வளோதான் சொல்லிட்டா ரொம்ப சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, அது அனைவருக்கும் சரின்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்
அதை பண்ணுவாங்களான்னு தெரில, அதை பொறுத்து வந்து பார்ப்போம் சார்.
ஆமாம் ஆமாம்.
நேரம் கொடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
நன்றி.